சுப்பிரமணி பா. இந்த
ஒன்றும் பண்ண மாட்டாங்க உன் குழந்தைய, புரியுதா? அவனை கொஞ்சம் தான் பாரு பாரு எப்படி செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்கான்னு பாரு. நீ பூனையை பிடிச்சி வச்சிட்டு இருக்கிறியாம்மா.
பூனை கடிக்க வருதான். இந்த குட்டி
சுப்பிரமணிய உன்னையெல்லாம் பாப்பா கொஞ்சம் அது போ. பூனை தான் பிடிக்குமா, உன்னை பிடிக்காதான். சுப்பிரமணிய உன்னை பிடிக்காதாண்டி செல்லக்குட்டி.
உன்னை கொஞ்சம் கூடாதுன்னு இந்த பூனைக்குட்டியே சொல்லுது பாரு.
ஆ, அவங்க அம்மாவை பார்க்குறியா நீ கடிச்சு போடுவாங்கன்னு? ஆ
கண்ணுல கீறி விட்டுருக்குல்ல.
ம். என்ன எடுத்தங்க?
சுப்பிரமணி பா. செல்லக்குட்டி என் பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறான்.
பூனைக்குட்டிக்கு அவ்வளோ பயமா? இத்திலூண்டு இருந்துக்கிட்டு நீ சுப்பிரமணியா நீ மிரட்டுறியா நீ? ஆ,
அது ஒரே மாதிரிதான். சட்னி இருக்கு, தக்காளி சட்னி தொட்டு சுப்பிரமணி சாப்பிடுவான் தோசைக்கு.
இத்திலூண்டு இருந்துக்கிட்டு மிரட்டுதே. ஆ டேய்,
நிக்குது. கீறி விடுது, கீறி விடுதுமா என்னவே.
சைஸு தான் சின்னது பூனைக்குட்டி. ஆ, சுப்பிரமணியே மிரட்டுதே. அவன் பாரு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு. டேய் வாடா முன்னாடி. அவ்வளோ பயமாடா உனக்கு?
ஏ அப்படி
ஆ,
இப்ப நான் பின்னாடி திரும்பினா கடிச்சு போட்டுரும். போச்சு. சூச்சலிக்க சுப்பிரமணிக்கு சட்டை. என்ன டான்ஸ் ஆடுறான்
அவன் பூனைக்கு தான் பயந்துக்கிட்டாங்க பாரு, பூனை கீறி விட்டுருன்ட்டு.
சாமி ஆடு, சாமி வருது, பூனை குட்டிக்கு சாமி வருது. அவங்க ஆ ஆ குய்ய குய்ய விட்டுருச்சு. சுப்பிரமணி பாபா பாபா இந்த சார் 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 சுப்பிரமணி. ஐயோ
ஏய் ஏ உர்றா உர்றா உர்றா, ஏ உர்றா உர்றா. ஏய் என்னடா பண்ண? அவன் பாட்டுக்குள்ள செவனேன்னு கிடந்தான். அவனை ஏன்டா பிடிச்சி கடிக்க போற நீ? சூச்சா உன்னை ஏதோ பண்ணானா?
கீறி விடுது.
கால்லாம் நடுங்குது.
நீ சரியான ஆள். இப்ப என்ன பண்ணாங்க உன்ன? ஆ? அவன் பாவம் பாப்பா பக்கத்துல தான் உட்காந்துருந்தான். நீ சரியான ராட்சசியா இருக்கிற நீ வா. ம்? பாவம் எங்கே ஆளையே காணோம், எங்கே ஓடிட்டான். நீ துரத்துற துரத்துல. என்ன சாமியாச்சு? பயந்துட்டியாடி தங்கம்? பயந்துட்டியா?
மறுபடியும் பூனைக்குட்டி எடுத்து மூச்சுக்கிட்டு இருக்குடா, கீறி விடும். வாங்க மறுபடியும்.